தள்ளுவண்டி கடையில் எப்போவுமே நிறைய வெரைட்டி ஆஃப் தோசை கிடைக்குங்க. இருந்தாலுமே எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டானது எதுன்னு கேட்டால் இந்த காளான் எசன்ஸ் மசாலா தோசை தாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சென்டரில் இந்த எசன்ஸோட அந்த மஷ்ரூமை வச்சு கொடுப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தோசை லவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ சேவில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படியே எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. நல்லா அந்த தோசைக்கல் சூடு பண்ணி பெருசாக தோசை ஊற்றி சென்டரில் இந்த மசாலா வச்சு அந்த சுட சுட அந்த சட்னி சாம்பாரோட கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. யாரெல்லாம் தள்ளுவண்டி கடையில் இதை ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், சுட சுட காளான் எசன்ஸ் மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடான அந்த வாழை இலை மேலே வச்சு சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சட்னி சாம்பார் கூட நம்மளுக்கு தேவையே இல்லை. ஆனால் அங்கே கொடுப்பாங்க, அதுவும் ஒரு டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த மசாலா தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நான் சர்வ் பண்ணிட்டேன், சாப்பிட போகிறேங்க. அட்டகாசமான இந்த டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்காக நான் ஒரு பேக்கெட் வந்து மஷ்ரூம் எடுத்திருக்கேன். அதை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு மசாலா பவுடர் தயாரிக்கிறாங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதை வந்து அந்த வறுத்து லேசாக வறுத்து நம்ம அப்படியே மிக்சியில் பொடிச்சிக்க வேண்டியதான். இதுக்காக மல்லி, இப்போ நான் எடுத்திருக்கிற ஒரு பேக்கெட்டுக்கு தகுந்த மசாலா தான் ஆட் பண்ணுறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கல்பாசி, சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக சேர்த்திருக்கேன், சோம்பு கால் டீஸ்பூன். இது எல்லாமே போட்டு நம்ம பாதாம் பருப்பு எடுத்துருக்குங்க. முந்திரி பருப்பு வேணுங்கிறவங்க முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது ஒரு திக்னஸ் டேஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். அவங்க வந்து போ நாலாக உடச்ச முந்திரி போடுறாங்க. நான் வந்து அதுக்கு பதில் பாதாம் ப எடுத்துருக்குறேங்க. இப்போ அதை தனியாக ஆயிலே ஊற்றாமல் வறுத்து எடுத்தாச்சுங்க, அரைச்சிட்டேன். இப்போ இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி மட்டும் தனியாக வறுத்து நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி இதையும் தனியாக ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே நான் மஷ்ரூமை கட் பண்ணிக்கிறேன். ஒரு வெங்காயமும் நான் கட் பண்ணிக்கிறேங்க. சைட் பை சைடாக அதுவுமே ஆயிரும். ஏன்னா இதை எடுத்த உடனே நம்ம அந்த மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு சென்டரில் நான் தேங்காய் வந்து ஒரு கால் மூடிக்கு கம்மியாக எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக பொட்டுக்கடலை சேர்க்க போகிறேங்க. இதை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ தாளிக்கிறது வந்து ஆயிலில் எப்போவுமே நம்மளுக்கு கடையில் வந்து அந்த கல்பாசி போட்டு அந்த அந்த வாசத்தை வந்து மெயினாக குழம்பு கொடுக்கக்கூடியது அந்த கல்பாசி தாங்க. கல்பாசி போட்டதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயமே ஆட் பண்ணோம். இதில் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. கலருக்கும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அந்த வெங்காயம் வந்து அந்த ஆயிலேயே நல்லா வெந்துருங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு மசாலாவை சேர்க்குறேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேங்க. இது வந்து கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக தான் சேர்க்கணும். ஏன்னா அந்த ஒரு பேக்கெட் மசாலாவுக்கு கரெக்டாக இருக்குங்க. ரொம்பவும் அதிகமாக போயிடக்கூடாது. ஏன்னா அவங்க எல்லாமே அளவு வந்து அவ்வளோ கச்சிதமாக பண்ணுறாங்க. இப்போ இதுலேயே நான் கட் பண்ணி வச்ச மஷ்ரூம் உள்ளே சேர்த்திக்கிறேங்க. இது மஷ்ரூம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இதே ஸ்டைலில் நீங்கள் சிக்கனில் கூட பண்ணலாம், மட்டனில் கூட பண்ணலாங்க. ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டு இதுக்கு தகுந்த இந்த குழம்புக்கு தகுந்த உப்பு போட்டுடலாங்க. பத்தலைன்னா கடைசியில் லாஸ்ட்டில் திரும்ப போட்டுக்கலாம். இப்போ இதில் நான் வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. அவங்க அரைச்சி வச்ச மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த பொடி வறுத்ததே போதும், நம்மளுக்கு தனியாக வந்து வேறு மசாலா எதுவுமே சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ அந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் அரைச்ச விழுதை சேர்த்திக்கிறேன். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வெந்து வரணுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப மெயினு. ஏன்னா நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாக நல்லா மேலே வந்துடணும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ணணும். ஏன்னா இது வந்து செஞ்சு வச்சுட்டா கூட நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு தாராளமாக தண்ணி விட்டு நல்லா வெந்து வரலாம். லாஸ்ட்டாக தான் அந்த பொடி சேர்க்க போகிறேன். பாருங்கள், நல்லா வெந்து ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பொடியை சேர்த்திக்கிறேங்க. இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு அடுப்பை சிம்மில் போட்டுருங்க. இது நல்லா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வெந்து அந்த விட்ட ஆயில் ஃபுல்லாக ரெட்டிஷாக மேலே வருங்க. அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, நான்கும் இந்த கிரேவி வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிளறியாச்சு. அந்த மசாலா வந்து எந்த இடத்துலையுமே தட்டுப்படாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டு இந்த அளவுக்கு ஆயில் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அந்த மசாலா போட்டு நல்லா வேக விட்டுறணும். பாருங்கள், நல்லா வெந்து ஆயில் எல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ தோசை ஊற்றி சென்டரில் வந்து இந்த மா இந்த எசன்ஸ் மசாலாவை போட்டு அப்படியே நம்ம திருப்பி போட்டு எடுத்து கொடுக்க வேண்டியதாங்க. அருமையான தள்ளுவண்டி கடையோட காளான் எசன்ஸ் மசாலா தோசை ரெடி. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்க வேண்டியதுங்க. ரொம்பவும் போட வேண்டியதில்லை, ஒரு சைடு மட்டும் போட்டு அப்படியே நம்ம திருப்பி போட்டோம்னா ரொம்பவும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.